வணக்கம். நம்ம சேனலில் இப்போது பணத்தை எப்படி சேமிக்கிறது, முதலீடு பண்ணுறது, அது தொடர்பாக வந்து நிறையா வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கோம். இப்போ வந்து நிறையா பேருக்கு ஒரு கேள்வி மனசில் இருக்கும், பணம் சேமிக்கிறதுக்கு 1000 வழிகள் இருக்குது, ஆனால் என் கையில் வர்ற என்னோடய வருமானம் காசு தங்கவே மாட்டேங்குது, கையில் காசு இல்லவே இல்லை. அப்போது அந்த இல்லாத காசை நான் எங்கே போய் நான் சேமிக்க முடியும், நான் எப்படி தான் சேமிக்கிறது, என்னால் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சேமிக்கவே முடிய மாட்டேங்குதே அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் எல்லார் மனசுலேயுமே ஓடும். சரி, அந்த மாதிரி சேமிக்க முடியாதவர்கள் கூட எப்படி அவங்களோட லைஃப்பில் வந்து சேமிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான் ஒரு 5 ஈஸியான டிப்ஸ் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். முதல் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஒரு வருமானம் வருது அப்படின்னா அந்த வருமானத்தை வந்து ஃபஸ்ட்டே வந்து பட்ஜெட் பண்ணணும். சரி, வர்ற வருமானத்தை பட்ஜெட் பண்ணுறதுனால என்ன காசை நான் மிச்சமாக்க முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு 20,000 ரூபா சம்பளம் வருது அப்படின்னா அதை வந்து நம்ம பட்ஜெட் பண்ணணும். எது எதுக்கு எந்த இதுக்கு நான் எவ்வளோ செலவழிக்க போகிறேன், மளிகை ஜாமானுக்கு இவ்வளோ, காய்கறிகளுக்கு இவ்வளோ, அப்புறமா என்னோடய வாடகைக்கு, வீட்டு வாடகைக்கு இவ்வளோ, இந்த மாதிரி நம்ம பட்ஜெட் பண்ணுறோம். ஆனால் இதில் ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வரக்கூடிய வருமானம் ஒரு 20,000 ரூபாய் இருக்குது அப்படின்னா இதில் முதல்லையே நீங்கள் பட்ஜெட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு 10% வந்து சேவிங்ஸ் அப்படின்னு தனியாக எடுத்து வச்சிடணும். இப்போ இந்த 20,000த்தில் நீங்கள் வந்து 2,000 ரூபாயை வந்து குறைச்சிடணும் உங்கள் வருமானத்துலேருந்து. குறைச்சிட்டு என்னோடய வருமானம் 18,000 தான் அப்படின்னு நீங்கள் மைண்ட் செட் பண்ணிக்கணும். அந்த 18,000க்கு தான் நீங்கள் வந்து பட்ஜெட் பண்ணணும். அப்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த 2,000 ரூபாய் வந்து உங்களோட பணம் சேமிக்க போயிடுது. நீங்கள் அந்த 18,000 மட்டும்தான் வந்து இதை வச்சு நான் என்னென்ன செலவுகளுக்கு நான் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் பட்ஜெட் பண்ணணும். இப்படி பண்ணுறது மூலமாக நீங்கள் அந்த 18,000க்குள்ளே உங்களோட செலவுகளை வந்து எப்படியாவது கஷ்டப்பட்டு நீங்கள் வச்சுருவீங்க. இதுக்கு மளிகை ஜாமானுக்கு இவ்வளோ, காய்கறிகளுக்கு இவ்வளோ, அந்த மாதிரி நீங்கள் தனித்தனியாக வைக்கும்போது அதுக்குள்ளேயே எப்படியும் முடிச்சிடணும் அப்படின்னு வந்து ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுவீங்க. இப்படி பண்ணுறதுனால அந்த 2,000 ரூபா வந்து உங்களோட சேமிப்பில் அப்படியே சேர்ந்துடும். அதனால கண்டிப்பாக வந்து உங்களோட வருமானத்தை வந்து பட்ஜெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து செலவழிக்க ஆரம்பிங்க. ரெண்டாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை வர்ற வருமானத்தில் மிக பெரும்பான்மையான அமௌண்ட் எதுக்கு போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டு வாடகைக்கு தான். ஏன்னா அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம தங்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு இடம் வேணும். ஆனால் அப்படி நம்ம ஒரு வாடகைக்கு வீடு தேடும்போது நம்ம வந்து ஒரு இடத்துல இருக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து ஃபுல்லாக லைஃப் லாங் அதே இடத்துல தான் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இப்போ நம்ம மற்ற இடங்களையும் கொஞ்சம் வந்து தேடி பார்த்துட்டே இருக்கணும். எங்கேயாவது கொஞ்சம் கம்மியாக கிடைக்குதா, இதே வசதிகளோட வேறு இடத்துல கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம வந்து ஆனால் அதுக்கான முயற்சி பண்ணி பார்க்கணும். நமக்கு இந்த இடம் ரொம்ப வந்து வசதியாக இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்குது, இங்கேயே இருந்துருவோம், கூட வாடகைனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சோம்பேறித்தனமாக வீடு தேடாமல் அதே இடத்துல இருந்துகிட்டே இருக்கிறதுக்கு நம்ம மற்ற இடங்களில் தேடி பார்க்கும்போது இன்னும் பெட்டரான வசதிகளோட இன்னும் கம்மி ரெண்டோட நிறைய கடைகள்லாம் பக்கத்தில் இருக்கிற மாதிரி கூட நமக்கு வந்து வீடு வாடகை கிடைக்கும். ஏன்னா இந்த மாதம் மாதம் நீங்கள் வாடகை கொடுக்கும்போது அதில் ஒரு கணிசமான தொகை உங்களுக்கு குறைஞ்சதுன்னா அதவே நீங்கள் வந்து பெரிய சேவிங்ஸாக உங்களுக்கு வந்து பிற்காலத்தில் உருவாகும். இப்போது நம்ம வாடகைக்கு கொடுக்குற காசை வந்து எந்த அளவுக்கு மேக்ஸிமம் நம்மளால் வந்து குறைக்க முடியுமோ அப்படி குறைச்சா நமக்கு வந்து நிறையா நம்ம பணம் சேமிக்க முடியும். மூணாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்படி பட்ஜெட் பண்ணுறோமோ அதே மாதிரி நம்ம பண்ணுற செலவுகளையும் நம்ம எதுலையாவது குறித்து வச்சு மாத கடைசியில் வந்து அதெல்லாம் எடுத்து நம்ம செக் பண்ணி பார்க்கணும். சரி, எதுக்காக நம்ம தான் ஆல்ரெடி காசு செலவழிச்சிட்டோமே, அதை எதுக்கு செக் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, நம்ம இந்த மாதிரி செக் பண்ணி பார்க்கும்போது எந்த வகைகள்லாம் நம்ம வந்து காசை வந்து நிறையா வந்து செலவழிச்சிருக்கோம் அப்படிங்கிறத வந்து செக் பண்ணி பார்க்கலாம். அதில் எந்த விஷயங்களை வந்து நம்ம கொஞ்சம் குறைக்கலாம். கம்ப்ளீட்டாக ஜீரோ ஆக்க முடியாது, ஆனால் இந்த செலவு நிறையா பண்ணியிருக்கேன், அப்போ இதுலேருந்து நான் கொஞ்சம் குறைக்கலாம் அப்படிங்கிறது நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ண பார்க்க முடியும். இதற்கு உதாரணமாக பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து இபி பில் எவ்வளோ வருது, 2 மாதத்துக்கு ஒரு தடவை இவ்வளோ அதிகமாக வருது, அப்போ எதனால? ஏசி நிறைய நேரம் போடுறனாலயா, அல்லது நம்ம யூஸ் பண்ணாத டைமில் கூட ஃபேன் லைட்டெல்லாம் போட்டு வைக்கிறதுனாலயா, இந்த மாதிரி விஷயங்கள், அல்லது ஏதாவது பொருட்கள் வந்து பழுதாயிருக்கனால அதனால கூட நிறையா வந்து இபி சார்ஜஸ் போகுதா, இப்படின்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். அப்போ இந்த இபி பில்லை நீங்கள் நிறையா கம்மி பண்ணாலே வந்து உங்களுக்கு பெரிய சேமிப்பு கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, சில டைம் காய்கறிகள் வாங்கும்போது நிறையா பல்காக வாங்கி வச்சிடறோம். அப்போது அது வந்து ஒரு வாரத்துக்கு மேலே வச்சுருந்து அது வந்து அழுகி போயிடுது, அப்போ கீழே போடுறோம். இந்த மாதிரி வந்து நம்மளும் யூஸ் பண்ணாமல் தேவையில்லாமல் நம்ம காசை வந்து விரயம் பண்ணுற மாதிரி ஆகுது. அப்போது இந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம காசு வீணாக போகுதா, இல்லைன்னா நம்ம வந்து அடிக்கடி வெளியில் வாங்கி சாப்பிட்றோமோ அதனால வந்து காசு வீணாகுதா, இப்படி வந்து நம்ம செலவுகளை செக் பண்ணி பார்க்கும்போது ஓகே, இதில் தான் என்னோடய பணம் நிறையா போகுது, இனி நான் இதை குறைக்க முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். நாலாவது டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு வந்து மாதம் ஒரு வருமானம் வருது, இது தவிர நமக்கு வேறு என்ன வருமானம் வருது அப்படின்னு நம்ம வந்து கான்ஷியஸாக அதை வந்து செக் பண்ணி வைக்கணும். வேறு என்ன வருமானம் வந்துட போகுது, எனக்கு சம்பளம் மட்டும்தானே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் நம்ம கண்ணுக்கே தெரியாமல் நிறையா விஷயங்கள்ல நமக்கு பணம் வரும். அதாவது ஒரு உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா, நம்மளோட பண்டிகைகள் டைமில் வந்து நம்மளோட பெற்றோர்கள், நம்மளோட உறவினர்கள்லாம் வந்து நமக்கு வந்து காசு ஏதாவது கொடுப்பாங்க. அதெல்லாம் நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னே தெரியாமல் அப்படியே கரைஞ்சு போயிடும். அதெல்லாம் நம்ம சேர்த்து வைக்கலாம். அப்புறம் சில நிறுவனங்களில் வந்து தீபாவளி போனஸ், அதுக்கப்புறம் வருஷத்துக்கு ஒரு தடவை இன்சென்டிவ், இந்த மாதிரி ஓவர் டைம் பண்ணனா அதுக்குரிய காசு, இந்த மாதிரி நிறைய வழிகளில் வந்து நமக்கு பணம் வரும். ஸோ அந்த மாதிரி வர்ற பணங்கள்லாம் நம்ம என்ன பண்ணுறோம், அப்படியே எடுத்து செலவழிச்சிடறோம். ஆனால் அப்படி பண்ணாமல் எந்தெந்த வகையிலலாம் நமக்கு ஒரு ₹1 வந்தாலும் ₹10 வந்தாலும் ₹1000 வந்தாலும் அதை வந்து நோட் பண்ணி, சரி இந்த மாதிரி வர்ற வருமானத்தெல்லாம் நான் தனியாக சேமிப்புக்காக ஒதுக்கிடுவேன், இதை நான் செலவழிக்க மாட்டேன் அப்படிங்கிறது வந்து நம்ம யோசிச்சு வைக்கணும். ஐந்தாவதாக இருக்கிற டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்மள பல பேர் வந்து நமக்கே தெரியாமல் இந்த இதுலலாம் வந்து பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து டைரெக்டாக தீய பழக்கங்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. அதாவது தண்ணி அடிக்கிறதோ, இல்லைன்னா சிகரெட் பிடிக்கிறதோ, இது மட்டுமே தீய பழக்கங்கள் அப்படிங்கிறது கிடையாது. நமக்கே அறியாமல் சில பழக்கங்களை வந்து பழகிட்டு அதையே வந்து நம்ம பண்ணிகிட்டே இருக்கிறனால நம்மளோட காசு விரயமாகுது. உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, சில பேர் வந்து ஆஃபீஸ் போகும்போது டெய்லி ஒரு 3-4 தடவை வெளியில் போய் டீ குடிக்கிறது, காஃபி குடிக்கிறது, அந்த மாதிரி ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அது ஏதோ ஒரு 5 ரூபா 10 ரூபா அப்படி தான் பார்த்தாலுமே நீங்கள் மாத கணக்கில் பார்த்தீங்கன்னா அது வந்து நிறைய செலவில் வந்து இழுத்து விடும். அதற்கு பதிலாக நம்ம வேறு ஏதாவது ஹெல்த்தியாக நம்ம வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு போய் குடிக்கலாம். அதுக்கப்புறம் சில பேருக்கு வந்து என்ன பழக்கம்னா, டெய்லி ஆஃபீஸ்லேருந்து வரும்போது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வர்றது, வடை, பஜ்ஜி, இந்த மாதிரி டெய்லி வாங்கிட்டு வர்றது. அப்போ அதுவே ஒரு பழக்கமாயிரும். அப்படி வாங்காமல் நம்ம வந்து வீட்டிலையே வந்து செஞ்சு அந்த ஸ்நாக்ஸை ஹெல்த்தியாக சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் சில பேருக்கு வந்து ஒரு பழக்கம் இருக்கும். அதாவது இப்போ என்ன கேட்ஜெட் புதுசாக வருதோ, என்ன ஃபோன் புது மாடல் வருதோ அதை கண்டிப்பாக வாங்கி ஆகணும். சில பேர் வந்து நான் வாரத்துக்கு ஒரு தடவை படத்துக்கு போய் தான் ஆகணும். அதுக்கப்புறம் வாரத்துக்கு 4 நாள் எனக்கு வந்து நான்வெஜ் சாப்பிட்டு தான் ஆகணும், அது இல்லாமல் இருக்க முடியாது. இந்த மாதிரி சில சில பழக்கங்களை வந்து நம்ம வந்து உருவாக்கி வச்சுக்கிறோம். இது வந்து டைரெக்டாக தீய பழக்கங்கள் சொல்லனாலும் நம்மளே ஒரு ஹேபிட்டை உருவாக்கிக்கிட்டு வந்து நம்மளோட பண சேமிப்புக்கு வந்து தடையாக இருக்கிறோம். சரி, இப்போது இந்த வீடியோவில் பார்த்த இந்த 5 டிப்ஸ் மூலமாக பணத்தை சேமிக்கவே முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க கூட அவங்க மனசு வச்சாங்கன்னா கண்டிப்பாக சேமிக்க முடியும் அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி.